ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே ஒரு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஏக்கரு. பன்னெண்டு ஏக்கருமே நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த பாதையிலிருந்து அதாவது ஒரு முப்பது அடி அகலத்தில் ஒரு அறுபது அடி நீட்டத்தில் பாதை வாங்கி கொடுத்துருவாங்க. பாதை வாங்கி இந்த தோப்புக்குள்ளே வர்றது மாதிரி கொடுத்துருவாங்க. மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஏக்கரு. வத்தலக்குண்டு அருகே ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பார்த்திங்கன்னா வத்தலக்குண்டுக்குள்ளெல்லாம் இன்றைக்கி சிட்டியில் பார்த்திங்கன்னா ஆறு லட்சம் ஏழு லட்சம் போயிட்டுருக்கு ஒரு செண்டு. அதுவும் மூணு கிலோமீட்டர் தொலைவுலாம் வந்துருச்சு. இந்த ஏரியா வந்து அக்ரி லேண்டு ஃபுல்லாகவே இந்த பக்கம் விவசாயம்தான் இருக்குது. இன்னும் இந்த பக்கம் வரல. ஒரு சில அளவுக்கு இந்த இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு வந்துட்டாங்க. லேண்டு இதுக்கெல்லாம் சேல்ஸ் ஆகி பிளாட்டெல்லாம் பிரித்து போட்டிருக்காங்க. நம்ம அந்த இடத்துக்கு வரல. நம்ம வந்து இது அக்ரி லேண்டாக சொல்லியிருக்காங்க. ஏழு ஏக்கர் தென்னந்தோப்பு, ஒரு அஞ்சு ஏக்கர் எம்டி லேண்டு தான். மரம் பூராமே நல்லா காப்பில் இருக்குது. இது வந்து ஊடு கண்டு போட்டது. மரம் வந்து பெரிய மரம். பெரிய மரத்தில் பார்த்தீங்கன்னாலும் பெரிய மரத்துலேயும் நல்லா காப்பில் தான் இருக்குது. நல்ல விவசாயத்துக்கு ஏற்ற மண் தான். பூரா வாழை எல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வாழை நெல் தான் பயிரிடுறாங்க. நல்ல ஒரு சிறப்பான ஏரியா. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. இந்த இதுக்கு வாட்டர் சோர்ஸ் எப்படி வரும்னு கேட்டால் நம்ம மஞ்சளார் டேம்லேருந்து மறுகால் போகிற வாய்க்கால் தண்ணி பக்கத்தில் தான் போகுது இந்த ஏரியாவில். அந்த ஒரு வா அந்த சோர்ஸ் இருக்கிறதுனால கிணறுக பூராமே நல்ல வாட்டர் சோர்ஸ் ஏரியாவில் நல்லா இருக்குது. நிலத்தடி நீர் நல்லா ஸ்டோரேஜ் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா கிணறு இது ரெண்டு கிணறு. இது ஃபஸ்ட்டு கிணறு. இன்னொரு கிணறு நான் கொஞ்சம் நேரத்தில் காமிப்பேன், அதையும் பார்த்துக்குங்க. இது இந்த தோப்புக்கு மட்டும் பாஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு ஏக்கரு. நல்ல தென்னை மரம். வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு வரும். நாற்பது வயசு வந்தாலும் மரத்தில் வந்து ஈல்டு நல்ல சிறப்பாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இந்த இடத்தோட லொக்கேஷன் நல்லா தெரியும். இடம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அந்த ஏழு ஏக்கர்லேயும் தென்னை தான் வச்சுருக்காங்க. நம்ம வந்து ஏதாவது ஊடு பயிர் வச்சு மறுபடியும் கண்டு போடலாம், அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம இந்த மரம் காய்ச்சிக்கிட்டு இருக்கும்போதே சின்ன கன்றுகளை வச்சு உருவாக்கலாம். உருவாக்கி கொண்டு வந்தோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் பழைய காலத்து வாய்க்கால். இந்த வாய்க்காலில் தான் அவங்க முதல் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தது. ஆனால் இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசனம் வந்துருந்தனால பூராமே ட்ரிப்பு தான் போட்டிருக்காங்க. ட்ரிப்பில் தான் பாய்ஞ்சிட்ருக்கு. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இடமும் நல்ல ஒரு அதாவது சதுரமான இடத்துல தான் இருக்குது. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து நீங்கள் சிட்டிங்கில் உட்காந்தா மட்டும்தான் குறைச்சி பேசுகிறது, இதுக்கெல்லாம் நீங்கள் தான் பார்க்க முடியும். நாங்கள் வந்து எங்கள் இஷ்டத்துக்கு எந்த இதுவும் செய்ய முடியாது. ஓனர் சொல்கிறாரா இன்ன ரேட்டு அப்படின்னு சொல்லுவார். அந்த ரேட்டுக்கு பிரகாரம் ஒரு ரெண்டு லட்சம் அதிகமாக போடுவான். நீங்கள் வந்து பேசும்போது முன்ன பின்ன இருக்கலாம். அதனால தான் நாங்கள் அப்படி போட்டுட்ருக்கேன். இதை வந்து நீங்கள் வந்து விலை கூடுதலாக இருக்குது அப்படின்ட்டுலாம் நிறையா பேர் கமெண்டில் சொல்கிறாங்க. ஆனால் இந்த இடத்தோட வேல்யூ தெரியாமல் பேசுகிறாங்க. நம்ம வந்து எதுவுமே பொய் பேசாமல் உண்மையைத்தான் பேசி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூன்றரை கிலோமீட்ரு மூணு கிலோமீட்ரு தான் வரும் வத்தலக்குண்டு சிட்டி. அப்படி இருக்கும்போது இதுக்கு ரேட்டு அந்த ரேட்டு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? அதை நீங்கள் தான் வந்து நேரில் உட்காந்து பேசுகிறப்ப நீங்கள் என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நேருக்கு முன்னே நேருக்கு நேரம் உட்காந்து பேசும்போது உங்கள் தோதுக்கு அவங்க வந்தாங்களாக்க நீங்கள் பேசி முடிச்சுக்கலாம். அதில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா நிறைய இடங்களை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் கமாண்ட்லாம் நம்மளை வந்து கொஞ்சம் தரக்குறைவாக நினைக்கிறாங்க. அது வந்து அழகு இல்லை. இது ரெண்டாவது கிணறு இப்போ காமிச்சது. அந்த எம்டி லேண்டு சொன்னேன் பார்த்தீங்களா, அஞ்சு ஏக்கர். அந்த வாழை வரைக்குமே போயிடும். அஞ்சு ஏக்கர் இருக்குது. இதுவுமே வாழை நட்டு இப்போ வாழை எடுத்துட்டாங்க அவங்க. எடுத்ததுனால அந்த மண் ஏற்றுனது பூரா முட்டை அணைச்சது பூராமே உங்களுக்கு பாருங்கள், அது மேடு மேடாக தெரியும். நல்ல ஒரு சிறப்பான இடம். பாதையை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பாதை வாங்கி கொடுக்குறோம்னு சொல்லிட்டார்.